அனைவருக்கும் வணக்கம். ஈரோடு மாவட்டம் புன்சை புளியம்பட்டி அருகே வெங்கநாயகன் பாளையம் கிராமத்தை சேர்ந்தவர்தான் பதினேழு வயது சிறுமி. அதே பகுதியில் உள்ள ஒரு பள்ளியில் எட்டாம் வகுப்பு வரை படித்துவிட்டு சிறுமி விவசாய கூலி வேலைக்கு சென்று வந்துள்ளார். இந்நிலையில்தான் திடீரென சிறுமியின் பெற்றோர் தங்களுடைய மகளை அவர்களுடைய உறவினரின் மகனான சக்திவேல் வயது முப்பத்தி ஒன்று என்பவருக்கு கடந்த பதினைந்தாம் தேதி திருமணம் செய்து வைத்ததாக கூறப்படுகிறது. இந்நிலையில்தான் கடந்த பதினாறாம் தேதி வயிறு வலிப்பதாக சிறுமி தன்னுடைய தாயிடம் கூறிய நிலையில் சத்தியமங்கலம் அரசு மருத்துவமனைக்கு அழைத்து செல்லப்பட்டார். பின்னர் அங்கிருந்து கோவை மருத்துவமனைக்கு அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்த நிலையில் பதினேழாம் தேதி சிகிச்சை பலனின்றி அந்த சிறுமி பரிதாபமாக உயிரிழந்தார். இது தொடர்பாக அவரது தாய் புன்சை புளியம்பட்டி காவல் நிலையத்தில் புகார் அளித்ததைத் தொடர்ந்து போலீசார் வழக்கு பதிவு செய்து தீவிர விசாரணையில் இறங்கினர். போலீசார் நடத்திய விசாரணையில் திருமணம் நடந்த இரண்டு நாளில் சிறுமிக்கு வயிறு வலி ஏற்பட்டதால் இரத்தப்போக்கு அதிகமாக ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில்தான் கோவை அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிறுமி உயிரிழந்ததும் தெரியவந்தது. இதனைத் தொடர்ந்து உயிரிழந்த சிறுமியின் தாய் அளித்த புகாரின்படி சக்திவேல் மீது குழந்தை திருமண தடுப்புச் சட்டம் மற்றும் போக்சோ சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்து சக்திவேலை கைது செய்து சிறையிலும் அடைத்துள்ளனர். திருமணமான இரண்டு நாளில் பதினேழு வயது சிறுமி உயிரிழந்த சம்பவமானது அந்த பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. இது குறித்து சிறுமியின் பெற்றோர் கூறுகையில், நாங்கள் ஏழை குடும்பத்தை சேர்ந்தவர்கள். மகள் இறப்புக்கான காரணத்தை மருத்துவமனை உடனே தெரிவிக்க வேண்டும் எனவும் மேலும் எங்கள் குடும்பத்துக்கு இழப்பீடு வழங்க வேண்டும் எனவும் கூறியுள்ளனர். இது குறித்து போலீசார் கூறியது என்னவென்றால், திருமணம் நடந்த இரண்டு நாளில் சிறுமிக்கு வயிற்றுவலி ஏற்பட்டதால் குடும்பத்தினர் மாத்திரை வாங்கி கொடுத்துள்ளனர். இரத்தப்போக்கு அதிகமான நிலையில் கோவை அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு இறந்தது தெரியவந்தது. சிறுமியின் தாய் புகாரின்படி சக்திவேல் மீது குழந்தை திருமண தடுப்புச் சட்டம் மற்றும் போக்சோ சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்து அவரை கைது செய்தோம் எனவும் குற்றவியல் நடுவர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி தற்போது சக்திவேலை சிறையில் அடைத்துள்ளோம் எனவும் அவர் கூறியுள்ளனர்.